உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் விருச்சக ராசி அன்பு சகோதரன் சகோதரிகள் அவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் நாம் சொல்லணும் அப்படின்னா ஒரு நாள் பத்தாது. அழகானவர்கள், நல்ல இரக்க மனம், ஆனால் அதீத கோபம். இப்போ முதல்ல விருச்சக ராசியின் பலம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதீத புத்தி கூர்மை, தொலைநோக்கு பார்வை கொண்ட அறிவு, எதையும் ஆராய்ந்து பண்ணுகின்ற சக்தி, விடாப்பிடியாக செய்து முடிக்கக்கூடிய அந்த விடாப்பிடி பிடிவாதம்னு சொல்லலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விடாப்பிடியான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பலம் எது, பலவீனம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை செய்யலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது எப்படின்னா ஒரு எறும்பை போன்றவர்கள். எறும்பு என்ன பண்ணும்? கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் சேர்த்து வைக்கும். அதீத சுறுசுறுப்பு. விருச்சிக ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளை, உங்களுடைய பலம் அதீத சுறு சுறுசுறுப்பு, அறிவுத்திறன் கொண்ட ஆற்றல், எதையும் செய்து முடிக்கின்ற அந்த பலம், யாருக்கும் பயப்படாத குணம், இதெல்லாம் உங்களுடைய பலம். இந்த பலத்தால் பெரிய தொழில் செய்வீங்க, புகழ் இடத்திலே இருப்பீங்க. ஒரு தொழிலில் போனால் தொழில் அதிபராக மாறுவீங்க. வியாபாரம் செய்யணும்னு போனீங்கன்னா நிறைய வியாபாரங்களை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஒன்றுக்கு பல நூறு வியாபாரங்களை செய்யக்கூடிய புத்தி கொண்டவர்கள். அதே போல் அறிவாற்றல், கிரிமினல் புத்தி அப்படின்னா அதீத சிந்தனை, மாற்று யோசனை, இதெல்லாம் செய்து ஒரு வேலையை முடிக்கிறதுல மகா தந்திரசாலி, காரியவாதின்னு கூட சொல்லலாம்.
பலவீனம் எது அப்படின்னு நாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பலவி பலமான மனதை கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? பெரிய செல்வந்தனாக இருக்கலாம். அதே போல உலகம் போற்றுகின்ற அளவுக்கு நம்மளுடைய இருப்பிடத்தை பெருசாக வச்சுக்கிடலாம். வண்டி வாகன வசதி இதெல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலே தானாக உருவாகும். சில விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் சில இடங்களிலே ஏமாந்து கஷ்ட நிலையை அடைவதும் உண்டு. இப்போ உங்களுடைய பலகீனம் என்ன அப்படின்னு நாம் சாஸ்திர விதிகளின்படி நாம் பார்த்தோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் உறவுகளை நம்பி ஏமாறுவது, யாராவது ஒன்று சொன்னால் அப்படியே நம்புவது. உங்களுடைய மெயின் பலகீனம் எது? யாராவது வந்து உங்கள் முன்னாடி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணால் அதை நம்பிடுறது, நம்பி எதை வேணாலும் இழக்கிறது. எப்படி அதீத அறிவு கொண்டு அதீத புத்திசாலித்தனத்தால நீங்க சேர்க்கின்ற செல்வத்தை ஒரு அதீத நடிப்பை நம்பி ஏமாந்து அந்த செல்வத்தை கொடுத்துருவீங்க. உங்களுடைய பலகீனம் தெரிகிறதா அன்பு சகோதரன் சகோதரிகளை? விருச்சகராசி ஆண் பெண் இருபாலருமே தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பலகீனம் எங்க இருக்கிறது? அதீத புத்திசாலித்தனம் இருக்கிறது பலமா, அதீத ஆற்றல் இருக்குது, பேச்சு திறமை இருக்கிறது. சர்வசாதாரணமாக ஒரு செயலை செயல்படக்கூடிய நபர்கள் ஆன்மீகத்துக்குள்ளே இறக்கி விட்டால் அமானுஷங்களை அ அற்புதமாக அள்ளிட்டு வரக்கூடிய குணம் படைத்தவர்கள். ஆனால் ஏமாறுறது எங்க? உங்ககிட்ட அழகா நம்பி நடிச்சு உங்களை ஏமாத்தலாம். உண்மையிலே பசின்னு உங்கள்கிட்ட போயிட்டா உண்மையிலேயே உங்களை போல ஒரு தாயுள்ளம் படைத்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. அதை நம்ம அடித்து சொல்லலாம், அடிச்சடிச்சே சொல்லலாம். அந்த மாதிரி விருச்சக ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, உங்களுடைய பலவீனத்தை விட்டாலே பலவிதமான செல்வத்துக்கு அதிபதி. ஏன்னா எப்பவுமே பலம் பலவீனம் தெரிஞ்சுக்கிடணும். எப்பவுமே இப்போ ஒரு குழந்தை இருக்குது, அது கற்றுக்கிடணும்னா அப்பா அம்மாட்ட என்னத்தை கற்றுக்கும்? அது நேராக போய் ஆசிரியர்கிட்ட தான் கற்றுக்க முடியும். அந்த மாதிரி உங்களுடைய அதீத ஆற்றலை கொண்டு சேற்ற செல்வத்தை நம்பி ஏமாந்துடக்கூடாது. உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு.
அப்போ விருச்சிக ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, உங்களுடைய திறமை எதில் கொண்டு விட்டாலும் ஜெயிக்கக்கூடிய குணம், அறிவை பயன்படுத்தக்கூடிய குணம், அறிவை நான்காக பிரித்து பேசக்கூடிய திறமை, அதீத, அதாவது கிரிமினல்னா என்ன? கிரிமினல்னா கெட்டவன்னு கிடையாது. கெட்டவன் ஒரு பக்கம் இருந்துட்டு போகிறான். ஆனால் மாற்றி யோசிக்கிறது, இது இப்படி செய்தால் என்ன, அதை அப்படி செய்தால் என்ன, இந்த மாதிரி கிரிமினலாக திட்டமிட்டு மிகப்பெரிய வெற்றியையும் சாதனையும் படைக்கக்கூடிய நீங்கள் அதே கிரிமினல் தனத்தை பயன்படுத்தி உங்களை ஏமாற்றிடுவாங்க. அங்கே தான் நம்பிக்கை. எவ்வளவு தூரம் வேகமாக வளருகிறீர்களோ அவ்வளவு தூரம் வேகமாக உங்களை ஏமாற்றலாம். விருச்சக ராசி அன்பு சொந்தங்களே, உங்கள் முன்னாடி யாராவது அழுதா பசிங்கிற பேரில் உங்களை ஏமாற்றலாம், கஷ்டங்கிற பேரில் உங்களை ஏமாற்றலாம். விருச்சக ராசி சர்வசாதாரணமாக ஏமாற்றி உங்ககிட்ட இருக்கிற பணத்தை பிடுங்கி போயிடலாம். அதே வேலையை நீங்கள் நீங்கள் நினச்சிங்கன்னு வைங்களேன், உங்கள்கிட்ட ஒருத்தனும் ஒரு பைசா வாங்க முடியாது. இங்கே ஏறு எந்த விஷயம் உங்களுக்கு பெரிய தடைப்படுது அப்படின்னா, அதீத கோபம், அதிகமான கோபம், அளவுக்கு மிஞ்சிய கோபம் வரும் விருச்சக ராசிக்கு. பட்டுன்னு கோபம், பட்டு பட்டுன்னு கோபம். இந்த கோபத்தை விடுங்க, பலகீனமான எண்ணத்தை விடுங்க. உங்களுடைய பலம் எதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? உங்கள் பலம் எதுக்குள்ளே இறங்கினாலும் ஜெயிச்சிருவீங்க. எதையும் ஆராய்ச்சி பார்த்துருவீங்க. அதில் இருக்கிற நல்லது கெட்டதெல்லாம் சொல்லிடுவீங்க. உங்களுடைய வார்த்தை அப்படியே பலிதமாகும். பொதுவாகவே கிரக அதாவது விருச்சகத்துக்கு எது சின்னம்? தேள். கொட்டினா எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த மாதிரி தேலை போல கொட்டக்கூடிய குணம். ஆனால் அதீத புத்திசாலி, தந்திரமிக்கவர்கள். தந்திரத்தாலேயே உங்களை ஏமாத்திடுவாங்க. அங்கே தானே ஏமாந்து போறீங்க. எது உங்களை பல பலப்படுத்துகிறதோ அதே விஷயத்தை இன்னொருவன் செய்தால் நீங்கள் பலவீனமாக மாறிவிடுவீர்கள். அதனால பிறரை நம்புவதை முதல்ல நிறுத்துங்க. ஆணாக இருந்தால் பெண்ணை நம்பாதீங்க, பெண்ணாக இருந்தால் ஆணை நம்பாதீங்க, கணவனாக இருந்தால் மனைவியை நம்பாதீங்க, மன மனைவியாக இருந்தால் கணவனை நம்பாதீங்க, பிள்ளையை நம்பாதீங்க, நண்பனை நம்பாதீங்க. எப்படி நம்பாதீங்கன்னு சொல்கிறேன், உங்கள்கிட்ட இருந்து பொருளை வசப்படுத்துகின்ற அளவில் பேசுகிறாங்கன்னா அவங்கள நம்பாதீங்க. இதில் மட்டும் நீங்கள் தெளிவாக இருந்தால் உங்களை அடிக்க இந்த உலகத்தில் ஒரு ஆளும் இல்லை.
மிகப்பெரிய புகழுக்கு சொந்தக்காரங்க நீங்கள். பெரிய புகழ், மரியாதை, அதீத செல்வம், இதெல்லாம் உங்களுக்கு தானாகவே கிடைக்கும். ஆனால் இந்த சிந்தனைகளை மட்டும் மாற்றிக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அன்பு நேயர்களே, எது எப்படி இருந்தாலும் இந்த நாளில் நமக்கு என்ன புத்தி வேலை செய்து, நமக்கு எந்த திசையிலேருந்து காத்தடிக்குது அப்படிங்கிறத சாஸ்திர விதிகளின்படி தெரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் யார்ட்டையும் ஏமாற மாட்டீங்க. செல்வ நிலை உயர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் செய்கின்ற தொழில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அன்பு நேயர்களே, இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.